ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? வீடியோ பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இந்த நாளை தான் நான் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா போன வருஷம் இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூத்து பார்த்தது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து பூ நிறைய அடிக்கடி கிடச்சிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி குவான்டிட்டி வந்து அதிகமான அளவில் இல்லை. போன வருஷத்தை விட இந்த வருஷம் ரொம்பவே அதிகமாக பூத்துருக்கு. மொத்தம் எத்தனை வெரைட்டி பூத்துருக்குன்னு நான் இன்னும் எண்ணலை. வீடியோவோட எண்டில் க கண்டிப்பாக நான் சொல்கிறேன் எத்தனை வெரைட்டி பூத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க இப்போ என்னென்ன பூவெல்லாம் பூத்துருக்கு, புது வெரைட்டி என்னென்னு சொல்லிட்டு பார்ப்போம். நான் ரொம்ப ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கேன் இதை பார்க்குறதுக்கு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஒரு கவலையும் சேர்ந்து இருக்குது. நான் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கின ஒரு பல்பு வந்து மொட்டு வச்சிருக்கு. பர்ஃபெக்டான மொட்டாக இருக்குது. கண்டிப்பாக அது பர்ஃபெக்டாக ப்ளூம் ஆகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா அது நாளைக்கு தான் ப்ளூம் ஆகும். நாங்கள் நாளைக்கு காலையிலே ஊருக்கு கிளம்புறோம். கிளம்புறதுக்குள்ளே அது பூத்துருச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷமாக ஊருக்கு போயிட்டு வருவேன். ரொம்ப கவலையாக இருக்குது, அது நாளைக்கு காலையில் நாங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்குள்ளே பூத்துறணும், பூத்து பார்த்துறணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கடவுளை ப்ரே பண்ணிகிட்ருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இவ்வளோ க்ளோஸாக உட்காந்துருக்கனால இந்த பூக்களில் உள்ள மகரந்தத்தோட ஸ்மெல்லு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹெவியாக வருது. சூப்பர் ஸ்மெல்லாக இருக்குது. நான் எப்பயுமே அதாவது பக்கத்தில் போய் நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கும்போது தான் அந்த பூவில் உள்ள ஒரு ஸ்மெல்லு வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இப்போ நான் வந்து நான் மோந்தே பார்க்கல, ஆனால் அந்த காற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த மகரந்தத்தோட ஸ்மெல்லு அவ்வளோ சூப்பராக வருது. இதெல்லாம் கொத்து கொத்தாக பூக்கும்போது தான் நடக்கும் போல். ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன் இந்த ஸ்மெல்லை வந்து. ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குற இந்த ஒரு எல்லோ கலர், மைல்டு எல்லோ, இதோட பேர் வந்து பரடி. எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். பரடி எனக்கு வந்து செகண்ட் டைமாக பூத்துருக்கு. நல்ல மல்டிபெட்டல் பூ, க்யூட்டாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா பர்பிள் ஜேடு, சூப்பர் பூவு. ஃபஸ்ட் டைம் பூக்கும்போது அவ்வளோ பர்ஃபெக்டாக பூத்துருந்துச்சு. இப்போவும் பர்ஃபெக்டாக பூத்துருக்கு. ரொம்ப நாள் கழித்து பூக்கவும் கொஞ்சம் குட்டியாக பூத்துருக்கு. ஃபஸ்ட் டைம் நல்லா பெரிய சைஸாக பூத்துருந்துச்சு. இந்த மகரந்தம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ஒட்டிகிட்ருக்குன்னு. பர்பிள் ஜேட் இதோட பேர். இது நேற்று பூத்த சக்குரா ஸ்னோ. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இது சூப்பர் வெரைட்டி, பேர் வந்து ஹிமாலயன். எவ்வளோ பெரிய பூவை பூத்துருக்கு பாருங்கள். ஹிமாலயனில் இன்னும் ரெண்டு மூணு மொட்டு கூட இருக்குது. பக்கத்தில் இருக்க வந்திங்கன்னா நான் ரொம்ப விலை போட்டு வாங்கின ரெட் லொபாட்டின் சூப்பராக பூத்துருக்கு. ரெட் லொபாட்டின் எனக்கு வந்து மூணாவது டைம் பூத்துருக்கு. ஊண்டி வச்ச கொஞ்ச நாள்லேயே எனக்கு வந்து டக்குன்னு பூ வந்துருச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பூவாக வந்துச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ரெட் லொபாட்டின். பன்னெண்டு மணிக்கிட்ட ஆகுது, அதனால் லைட்டாக பெட்டல்ஸ் எல்லாம் வந்து சுருங்கிட்டுருக்கு. ரெட் லொபாட்டின் சூப்பராக பூத்துருக்கு. அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா டியாரெல்லாம் சூப்பராக பூத்துட்ருக்கு.
அது அப்புறமா பார்ப்போம். இங்கே பாருங்கள், இந்த செல்லக்குட்டிக்காக நான் ரொம்ப வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கினேன். ஸ்பார்க்லிங் கிளாஸ். அதோட பேரும் அதோட பூவும் என்ன அழகு பாருங்கள். ஸ்பார்க்லிங் கிளாஸில் என்ன ஒரு அமேசிங்னா மூணு மொட்டு வந்திருக்கு இந்த தடவை. ஒன்று பூத்திருக்கா, இங்கே ஒரு மொட்டு இருக்குது, இந்த இங்கே ஒரு மொட்டு இருக்குது பாருங்கள். சூப்பர் பூவு ஸ்பார்க்லிங் கிளாஸ். வாங்கும்போதே வந்து ஒரு மதர் பல்பும் அது கூடவே வந்து குட்டியாக ஒட்டிக்கிட்டு ஒரு பேபி இருந்துச்சு. அந்த பேபி தான் வந்து நல்லா வளர்ந்து இப்போ எனக்கு பூ கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்பார்க்லிங் கிளாஸ் எனக்கு இத்தனை நாளும் பூத்திருக்கு, பூக்கும் போதெல்லாம் ஒன்று ஒன்று தான் பூத்திருக்கு. இப்போ நல்லா மெச்சூர்டாகி அந்த பேபியும் சேர்ந்து எனக்கு வந்து மதராக இருக்குது. அதுதான் இப்போ நடந்திருக்கு. Thank you சோஃபியாக்கா. இங்கே பாருங்கள் ஸ்பார்க்லிங் கிளாஸ் சூப்பராக இருக்குது. என்ன ஒரு ஒயிட்டு, ரொம்ப க்யூட் இந்த பூ. வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வாங்கினதுக்கு ஒர்த்து. அப்புறம் இது பார்த்திங்கன்னா மிஸ் ஆலிவ். கூட்டம் கூட்டமாக பூக்கும் இந்த பூவு. மழை அப்படின்னு வந்துட்டாவே உடனே மொட்டு வைக்கிற variety Miss Olive. Miss Olive கூட இப்போ ரெண்டு பேர் கேட்டிருந்தாங்க, கொடுத்துருக்கேன் பல்பு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா one of heart. One of ஹார்ட்டுமே நிறைய அடிக்கடி பூ கொடுக்கும் நம்மளுக்கு. ஆமாம், இது ஒன் ஆஃப் ஹார்ட்டு தான். நல்ல ஒரு ஆரஞ்சு வெரைட்டி. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நேற்று மூணு பூ பூத்துருந்துச்சுல கானூன், அதோட இன்னொரு மொட்டு இன்றைக்கி விரிஞ்சிருக்கு. சூப்பராக இருக்குது கானூன். நல்ல ஒரு மில்க் பவுடர் கலர் கானூன். அப்புறம் இது என்னது, ரோஸ்லின். ரோஸ்லின் பாருங்கள், சூப்பர் மல்டிபெட்டல் வெரைட்டி. ரோஸ்லினும் எனக்கு இப்போ தான் செகண்ட் டைமாக பூக்குது. சூப்பராக இருக்குல்ல. இதோட பேர் மிராக்கிள். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நிறைய பூ வந்து பார்க்குறது சிமிலராக இருக்கும், ஆனால் வேறு வேறு வெரைட்டி பார்த்துக்கோங்க. இது வந்து மிராக்கிள், அதாவது லேப்லானுமே கிட்டத்தட்ட இதே மாதிரி தான் இருக்கும். இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்கும், இதை விட நல்லா டார்க்காக இருக்கும். பெட்டல்ஸும் கொஞ்சம் நீளமாக இருக்கும். அந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கும். ஆனால் பேர் வந்து வேறு வேறு வச்சுருப்பாங்க. மிராக்கிள் இந்த ஒரு பெட்டல் மட்டும் பாருங்கள் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குன்னு. பக்கத்தில் இருக்கிறது வந்து மா ரெட் ஏரோ இதோட பேர். ஆனால் இது வந்து ரெட் கலரில் இல்லை, பிங்க் கலரில் தான் இருக்குது. பேர் வந்து மா ரெட் ஏரோ. அழகாக இருக்குது இந்த பூவு. இது பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இதோட பேர் வந்து பன்னி பீப். பன்னி பீப்புக்கு ஒரு சின்ன குட்டி கதை இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பல்பு வந்து ஒரு மாதிரி அழுகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் தூக்கி போட்டுட்டேன், ஆல்மோஸ்ட் போட்டுட்டேன். அதாவது அந்த ஊண்டி வச்ச செடியிலேயே ஊண்டுனதை எடுத்து அப்படியே மேலாப்பில் போட்டுட்டேன். அப்புறம் சோஃபியா அக்காட்ட சொன்னேன், அக்கா இந்த மாதிரி பல்பு வந்து ஒரு மாதிரியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்ப்பா இப்படி தூக்கி போட்டிருக்க, தூக்கி போடாத, கொஞ்ச நாள் நிழலில் வச்சுட்டு நீ ஊண்டி வை அப்படின்னு சொன்னாங்க. அப்படி ஊண்டி வச்ச பல்பு தான் வந்து இவ்வளோ க்யூட்டாக நம்மளுக்கு வந்து பூ கொடுத்துருக்கு, பன்னி பீப்.
ஆப்ரிகாட் ரெண்டுமே வந்து ஆப்ரிகாட்டில் வந்திருக்கு. ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க அப்ரூட் பண்ணணும். இது பாருங்கள் நம்மளோட சிட்ரிடாக் ஆரஞ்சு கலர் வேணும்னு ஒருத்தவங்க கேட்டாங்க. அவங்களுக்கு இந்த இதை வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். சிட்ரிடாக் என்னோடய ஃபேவரட் ஒன்று. இப்போ அப்ரூட் பண்ணப்போ கூட ஒரு பல்பு ஊண்டி வச்ச சின்ன பாட்டில் வந்து ஒம்பது பல்பு எனக்கு கிடச்சிச்சு. செம்மையாக இருக்குது பாருங்கள் சிட்ரிடாக். இன்னும் ரெண்டு மொட்டு இருக்குது, அது நாளைக்கு தான் பூக்கும். நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு பூக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெட் வெரைட்டி தான். இதோட பேர் வந்து ப்ரைட் ஆஃப் சிங்கப்பூர். இந்த பாட் ஃபுல்லாகவே ப்ரைட் ஆஃப் சிங்கப்பூர் தான் வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். Super red colour pride of Singapore. அடுத்த மழைக்கெல்லாம் பார்த்தோன்னா எல்லாத்துலேயுமே மொட்டு வைக்கும். கூட்டமாக பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அப்புறம் பக்கத்தில் இங்கே பாருங்கள், நேற்று ஒரு பூ பூத்துருந்துச்சு லாவா. இன்றைக்கி நாலு பூ பூத்துருக்கு. லாவா ஒரு சூப்பர் யூனிக் கலர். எனக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா இதுவும் அதே மாதிரி தான். ஒரு சின்ன பாட்டில் இந்த ஹேங்கிங் பாட் இருக்குல்ல, ஒரு அந்த பாட்டில் வந்து நான் வச்சுருந்தேன் இந்த பல்பை. அப்புறம் ஒரு நாள் ரீபாட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவ்வளோ பல்ப்ஸு குட்டி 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 குட்டியாக இது ஃபுல்லாகவே வந்து லாவா தான் வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சீடா, சூப்பர் சீடா. சீடா எல்லா மலைக்குமே பூ கொடுத்துட்ருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சீடா வெரைட்டி. இது வந்து பேபி பல்புலேருந்து வந்திருக்க சீடா தான் இது. டேஸ்லிங் ஃப்ளேம் அவ்வளோ பர்ஃபெக்டாக பூக்களை. இன்னொரு பாட்டில் டேஸ்லிங் ஃப்ளேம் நிறைய வச்சுருக்கேன். அடுத்தடுத்த மழையில் அழகாக பூக்கும், அந்த நம்பிக்கையோடு இருக்கணும். அப்புறம் அங்கே பார்த்த மிராக்கிள் இங்கே ஒன்று பூத்துருக்கு. இந்த பாட்டிலையும் ஒன்று வச்சுருக்கேன். பக்கத்தில் இங்கே பாருங்கள் என்ன கலர். இதோட பேர் இன்ஸ்பிரேஷன். என்ன கலர் பாருங்கள், இன்ஸ்பிரேஷன் க்யூட்டு பூவு. அப்புறம் பக்கத்தில் இருக்க இந்த பூ பேர் வந்து மை மாய்தாய் மைத்தாய் இது பேர். சூப்பராக இருக்குல்ல மைத்தாய். பாருங்கள், இதுக்குள்ளே ஒரு நாலு மட்டும் தெரியுதா? இந்த நாலு மட்டுமே ஒரு பல்பில் இருந்தா, அதுவும் என்ன பல்புன்னு கேளுங்க, பிங்க் ஸ்டார். எவ்வளோ சூப்பரான ஜாக்பாட்டு தெரியுமா எனக்கு இது. இந்த நாலு மொட்டையும் நான் வர்றதுக்குள்ளே பார்க்க முடியுமா முடியலையான்னு தெரியல. ரொம்ப கவலையாக இருக்குது. நான் மொத்தம் எண்ணி பார்த்துட்டே இன்னும் பூக்காத மொட்டுகளே ஒரு எழுபது மொட்டுக்கிட்டே இருக்குது. ஃபோன் ரொம்ப சூடாயிடுச்சு, வீடியோ ஸ்ட்ரக் ஆக ஆரம்பிக்குது. இதோட பேர் பார்த்திங்கன்னா ரெட் பேர்டு. ரெட் பேர்டு இங்கே ஒன்று பூத்துருக்கு. அடுத்து வர்றதும் நம்மளோட ரெட் வெரைட்டி தான். இதோட பேர் ரெட் கிஸ். ரெட் கிஸ் சூப்பராக பூத்துருக்கு பாருங்கள். ரெட் கிஸ்ஸும் நிறைய பேருக்கு கொடுத்துட்டேன். பக்கத்தில் இருக்கிறது ஒரு ரெட் வெரைட்டி தான். இது வந்து ரெட் குப்பீடு. இந்த பாட் ஃபுல்லாகவே ரெட் குப்பீடு தான் இருக்குது. க்யூட்டாக இருக்குது பாருங்கள் பூவு.
பக்கத்தில் இருக்கிறது பார்த்திங்கன்னா ஜம்போ கிடையாது, இதோட பேர் ஹெப்ரியாந்தஸ் பிராச்சியாந்தஸ் இதோட பேர். அடிக்கடி பூக்கும், சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆனால் ஜம்போ கிடையாது இதோட பேர். பக்கத்தில் இருக்கிறது வந்து பிங்க் வேலண்டைன் இதோட பேர். அப்புறம் இது பாருங்கள், இது வந்து சன் ஸ்டோன். ஃபஸ்ட்டு ப்ளூம் வந்து பர்ஃபெக்டாக பூக்கலை, நெக்ஸ்ட் ப்ளூமில் கண்டிப்பாக பர்ஃபெக்டாக பூக்கும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னொரு சர்ப்ரைஸ், இது பார்த்திங்கன்னா நான் சீடு போட்டது. இதோட பேர் வந்து நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன், என்னால் கெஸ்ஸே பண்ண முடியல இது என்ன பூன்னு சொல்லிட்டு. சாய் தோங்கா என்னன்னே என்னால் கண்டுபிடிக்க முடியலை. கண்டிப்பாக நான் பார்த்துட்டு சொல்கிறேன் இது என்ன பூவுன்னு சொல்லிட்டு. ஏதாவது ஒரு ஷார்ட்ஸில் கூட போடுறேன். இதில் வந்து நாலு மொட்டு விட்டுருக்கு, சீடு போட்டு வளர்ந்தது. சர்ப்ரைஸ் என்னென்னா இது சீடு போட்டு வளர்த்தது. இது பாருங்கள், ஒரு பியூட்டிஃபுல் வெரைட்டி. பார்க்குறதுக்கு மிராக்கிள் மாதிரி இருக்கும், ஆனால் இதோட பேர் வந்து ஸ்ப்ராஷ். சூப்பராக இருக்குது ஸ்ப்ராஷ், நல்ல பெரிய பூவாக பூத்துருக்கு. இப்போ நம்மளோட மெயின் அழகிகளுக்கு வந்தாச்சு. கூட்டமாக பூத்திருக்க இந்த பூ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், மேடம் பட்டர்ஃப்ளை. மேடம் பட்டர்ஃப்ளையில் ஒரு பல்பு வச்சேன். இப்போ பாருங்கள், கீழே பார்த்தீங்கன்னா எத்தனை ஸ்டாக் வந்திருக்கு பார்த்தீங்களா. இது ஃபுல்லாகவே வந்து கிட்டத்தட்ட எப்படி ஒரு இருபது பல்பு கிட்டே இருக்கும். அப்லோட் பண்ணால் தான் தெரியும். ஆனால் கன்ஃபார்மாக பதினஞ்சு பல்பு கிட்டே என்னால் சொல்ல முடியும், அவ்வளோ பல்பு இருக்கும். இப்போ இதில் எவ்வளோ பூ பூத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பூ வந்து ப்ளூம் ஆகிருக்கு, இன்னும் மூணு மொட்டு இருக்குது. எப்படி கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது மேடம் பட்டர்ஃப்ளை. அப்புறம் பக்கத்தில் இருக்குது நம்மளோட ரெட் வெரைட்டி மக்மா. இதோட பேர் மக்மா. நிறைய வீடியோஸில் காட்டியிருப்பேன், அவ்வளோ க்யூட்டு பூவு. அடுத்ததாக இருக்குது ஒரு ரெட் வெரைட்டி தான், யங்லவ். யங்லவ்வில் ரெண்டு பூ பூத்துருக்கு. இது பார்த்திங்கன்னா ஒரு orange variety, tangerine dream, super variety. அப்புறம் இங்கே பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கோல்டன் காம்பஸ் அதோட ரேட்டு வந்து நான் வாங்கலை. வாங்குறதுக்கு முன்னாடி அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஃபோர் தௌசண்ட். அப்புறம் நான் நியர்பை டூ தௌசண்ட் கிட்ட வாங்கினேன். கோல்டன் காம்பஸ் எவ்வளோ க்யூட்டாக பர்ஃபெக்ட் ப்ளூம் பாருங்கள். கோல்டன் காம்பஸ் என்ன ஒரு எல்லோ. அப்புறம் கூட்டத்துக்குள்ளே ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க பாருங்கள். இந்த ரெண்டு இந்த ரெண்டு பூ, இதோட பேர் வந்து கோலா ரெட்டு. எவ்வளோ க்யூட்டு பாருங்கள், கோலா ரெட்டு சூப்பராக இருக்குது. இது ஒரு ரெட் வெரைட்டி தான். அப்புறம் இன்னொரு கூட்டத்துக்குள்ளே ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அக்கா தங்கச்சி மாதிரி ஒருத்தவங்க ஹைட்டாகவும் ஒருத்தவங்க கொஞ்சம் குட்டையாகவும் இருக்காங்க. இவங்க பேர் ரெட் ஷேடோ. ரெட் ஷேடோ பாருங்கள், ரெண்டு. அப்புறம் இங்கே பாருங்கள் வான்தோங். வான்தோங் ஒரு பியூட்டிஃபுல் கலர். ஒரு வான்தோங் ஒரு சூப்பர் வெரைட்டி. வான்தோங்கில் எத்தனை பூ ப்ளூம் ஆயிருக்குன்னு உங்களால் இப்போ கெஸ் பண்ண முடியுதா? நான் சொல்லவா? இதில் எத்தனை கலரு எத்தனை ப்ளூம் ஆயிருக்குன்னா வான்தோங்கில் பதினெட்டு க பதினெட்டு பூ ப்ளூம் ஆயிருக்கு. வான்தோங்கில் பதினெட்டு பூ இன்றைக்கி மலர்ந்துருக்கு. ஒரே ஒரு மொட்டு இருக்குது, அது நாளைக்கு மலரும் போல். இன்ச் ஆஃப் ப்ளூம். இது கொத்து கொத்தாக பூக்கிறதுனா அது இதுதான். செம்மையாக பூத்துருக்கு. அப்புறம் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் பக்கத்துலேயே இருக்க இது பாருங்கள், பியூட்டிஃபுல் வெரைட்டி மௌலின் ரக். மௌலின் ரக் நல்ல பெரிய பூவை பூக்கும். பக்கத்தில் இருக்கிறது மிஸ் ரூபி. இது ஒரு க்யூட்டு. செக்ஸி ஒரு க்யூட்டு. செக்ஸிலெல்லாம் இன்னும் மொட்டு இருக்குது. இது பாருங்கள் நம்மளோட இசட் லுஹானி, பர்ஃபெக்ட் ப்ளூம். அப்புறம் இந்த கூட்டத்துக்குள்ளே லேபிளே இல்லாமல் ஒருத்தன் பூத்துருக்கான் பாருங்கள். இது என்னென்னா நான் சீடு போட்டு வளர்த்த எல்லோ எல்லோ பூ இது. அப்புறம் இங்கே ஒரு பூ பூத்துருக்கு பாருங்கள், தாங் முவாங். இதோட பேர் தாங் முவான். நான் இதில் வச்சு மூணு வருஷத்துக்கிட்ட ஆக போகுது. இப்போ தான் எனக்கு ஃபஸ்ட்டு ப்ளூம் நான் பார்க்குறேன் இந்த பூவில். அப்போ எதுவுமே ஊண்டி வச்ச உடனேவும் வர வெரைட்டிஸும் இருக்குது, ரொம்ப வருஷம் கழித்து வர ப்ளூம் பார்க்குற வெரைட்டிஸும் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட முடியுது. வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பூக்கள் பிடிக்குன்னா நம்ம கார்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.